தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய கரூர் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் இந்தியா மட்டுமல்ல உலகையே உலுக்கியது அப்படின்னு தான் சொல்லணும். இதனை விசாரிக்க அமைக்கப்பட்ட உண்மை கண்டறியும் குழுவினர் திமுக அரசிற்கு ஆதரவாக செயல்படுவதாக ரொம்ப நாட்களாகவே இந்த கருத்து சமூக வலைதளங்களில் இருந்து கொண்டது. இதனை தவெக கட்சியை சேர்ந்த பலருமே வெளிப்படையாக சொன்னாங்க. அதனை அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கேஸை சிபிசிஐடிக்குமே மாத்தினாங்க. இந்த நிலையில சிபிசிஐடி அங்க அதிரடியாக உள்ளே இறங்கி பல விசாரணைகளை நடத்திட்டு இருக்காங்களா. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி திமுக தரப்புல இருந்து அனுப்பப்பட்ட உண்மை கண்டறியும் குழு பாத்தீங்கன்னா தவெக கொடுத்த பல தகவல்களை எரித்துள்ளதாக சொல்லப்படுது. இதனை தவெக தரப்புல இருந்து அழுத்தமாக பலருமே சொல்லிட்டு இருக்காங்களா. இதனை எடுத்து பாத்தீங்கன்னா தவெக கட்சி ஆரம்பித்ததுல இருந்தே இதுவரைக்கும் Thalapathy Vijay அவர்களுடன் அவருடைய மனைவியான சங்கீதா விஜய பார்க்கவே முடிந்ததுல. ஆனால் தற்போது Thalapathy Vijay அவர்களுடன் சங்கீதா விஜய் கட்சி வேலைகளிலுமே இறங்கியிருக்காங்களா. சோ இந்த தகவல் தற்போது தளபதி ரசிகர்கள் தொண்டர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இனி வர அடுத்தடுத்த பிரச்சாரங்கள், பொதுக்குழு கூட்டங்கள் அப்படின்னு அனைத்திலுமே சங்கீதா விஜய் அவர்களுடைய பங்குமே இருக்கும் அப்படின்னுமே சொல்லப்படுது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.